இன்னிலேருந்து ஏஞ்சலுக்கு school ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் எழுந்ததும் டீ போட்டு குடிச்சிட்டோம். ஊருக்கு போகும் பொழுதே ஏஞ்சல் சொல்லிக்கிட்டு இருந்தால், நான் ஊரில் இடியாப்பம் வாங்கி சாப்பிடுவேன்னு. ஏஞ்சலுக்கு இடியாப்பம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நாங்கள் இருந்த அஞ்சு நாளும் இடியாப்பம் வரவே வரல. ஊருக்கு வரும் பொழுது இந்த ரெடிமேட் இடியாப்பம் தான் வாங்கிக்கிட்டு வந்திருந்தோம். நேற்றே சொல்லிட்டா, நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு ஸ்கூலுக்கு இடியாப்பம் தான் வேணும்னு இருந்தா. அதனால் காலையில் எழுந்ததும் ஒரு மூணு இடியாப்பம் எடுத்து தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சு ஸ்டீம் பண்ணேன். சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. அதோடு வந்து நாட்டு சர்க்கரையும் வச்சு பாப்பாவுக்கு டிஃபன் பேக் பண்ணிட்டேன். பால் குடிச்சிட்டு பாப்பா கிளம்பிட்டா. ஸ்கூலில் இன்றைக்கி welcome பண்ணுறதுக்கு சோட்டா பீம் தான் முன்னாடி நிப்பாட்டி இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டோம். வந்த பிறகு எங்களுக்கு மதியத்துக்கும் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணோம். சாதம் வச்சுட்டு ஒரு சைடில் வந்து மேகி தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோம். என் ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு முட்டை புர்ஜ்ஜி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி முட்டை புர்ஜ்ஜி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் வந்து ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமாக இருக்கும். எனக்கும் பாப்பாவுக்கும் சாதம், என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி, இப்படி தான் போகுது. ஏன்னா அவருக்கு சப்பாத்தி சாப்பிட்டா தான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். எங்களுக்கு சாதம் சாப்பிட்டா தான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சப்பாத்தியும் கொஞ்சமாக கெச்சப்பு, முட்டை புர்ஜ்ஜி வச்சு டிஃபன் பேக்.